மேக்கப்பை போட்டு லிப்ஸ்டிக்கை போட்டு கண்மையை போட்டு இப்போ இங்கே ஒரு பொட்டு வச்சு.
லாடை.
ஆ.
லாடை.
லாதையா? இங்கே பாரு, லாதைக்கு இப்படி எல்லாமா ஃபவுண்டேஷன் போடுவாங்க?
ஆமா.
ஆ, இங்கே பாருங்க, என் மேக்கப்பெல்லாம் இப்படி கழிச்சிட்டாலாம். நான் என்ன தான் பண்ணுறது? இங்கே பாருங்க, இங்கே ஒரு மேக்கப்பு. நல்லா போடுற மண்டை போல.
ஐயோ, ரெட் கலர் இந்த இது வர வைக்க மாட்டேன்.
மறந்து வேற போயிட்டியா?
என்னடாச்சு?
என்னடாச்சு?
ஏய்.
ம், மேக்கப் பண்ணுறோம், மேக்கப்.
லெகின்ஸு.
ம், இப்பெல்லாம் பண்ணலாமா? அம்மா ஃபேஸ் இப்பெல்லாம் அசிங்கரம் பண்ணலாமா? எனக்கு தூக்கம் வருது, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு.
இல்ல, பொய்.
நான் ராதையா?
ஆமா.
நீ?
கிருஷ்ணன்.
நீ நீ கிருஷ்ணாவாடி? ஐயோ, நான் கொஞ்சடி நீ, நான்
ஏய்.
கிருஷ்ணா.
கொஞ்சடி.
யார் கிருஷ்ணா?
நான்.
நீ கூளை, நீ சின்ன கூளை கிருஷ்ணா.
ம் ம்
ம், ராதைக்கு மேக்கப் பண்ணியாச்சா? முடிஞ்சா அவ்வளோதானா? தூங்க விடுற, தூக்கம் வருது.
இல்ல.
ஆ.
ரெட் கலர் வைக்கணும்.
ம், உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
நீ தானே.
நான் நீ சின்ன பாப்பாவாக இருக்கும்போது இப்படி செஞ்சேன். இப்போ இதெல்லாம்.
கத்து.
ம் ம் அப்புறம்?
ஆரஞ்சு.
ஆ.
ஆரஞ்சு.
ஆரஞ்செல்லாம் வைப்பாங்களா?
வைப்பாங்க.
ம், சரி போதும்.
ம்ஹும். விட மாட்டேன்.
ஏன் உடம்பு எனக்கு தூக்கம் வருதுடா, தலை வலிக்குதுடா, அம்மா காய்ச்சல்ல மாத்திரை போட்டிருக்கேன், படுக்க போகிறேன்.
காய்ச்சல, காய்ச்சல்.
அப்புறம் காய்ச்சல் இல்லையா அப்ப? நானே இப்போ ஒரு வாரம் பெட்ல இருந்துட்டு வந்திருக்கேன். சரி போதுமா?
ம்ஹும்.
லிப்ஸ்டிக்கை போட்டு. ம் ம் ஏ, ப்ளூலாம் வைக்கக்கூடாது நாய், ப்ளூவில் வைக்கக்கூடாதுப்பா,
இது ஓபன் பண்ணி விடு. ஆ, எட்டக்கான.
ப்ளூலாம் வைக்கக்கூடாதுப்பா. நல்லா பொடி, டைட்டாக பொடி கீழே.
என்ன?
ம்.
ಇದೆಲ್ಲ ಮೆಸೇಜ್ ಮಾಡ್ತಾರೆ.
ஏ இரு.
என்ன?
இரு இரு, இதோ வீடியோ தின்னு. ம்.
ஐ ஐ. சிக் சிக் சிக்.
போது விடுறா.
ப்ளூவே வர மாட்டேங்குது, அதான் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம், ஏசி வருது, தூங்கலாமா? கொஞ்ச நேரம் தூங்குங்க. நீங்கள் கிளம்புவீங்களாம்மா?
சும்மா சொன்னேன், இந்த ஆடை பண்ணல.
ம் அப்புறம் என்ன பண்ணுற? பிசாசு மாதிரி பண்ணுறியா?
ஆமா.
ஆ இங்கே போய் ஜோ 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 இப்பெல்லாம் பண்ண இப்பெல்லாம் இங்கே என்னடா மஸ்காரெல்லாம் இங்கே கீழே ஆயிடுச்சு.
டக்குனு கிளையும் எடுக்கலாமா?
என்னம்மா? ஆ ஏ பட் ஆ சரி போதும் மாடிக்கு தள்ளு.
இது
பாய் சொல்லு. ஆ நான் சென்டராக ஒரு பொட்டு வை, சென்டராக வை. இங்கே வெயிடா பொட்டு வைடா கோலை.
இல்ல
ஏ கோலை
இது நான் வாடகை.
நீ வரேன்லாம் வேணாம். இந்த லிப்ஸ்டிக் எதுக்கு இப்படி? இவகிட்ட இருந்து எல்லாத்தையும் காப்பாற்றி வைக்கிறதே எனக்கு பெரிய வேலை. வாரத்துக்கு ஒரு வாட்டி இவ வந்தா நான் எல்லாத்தையும் கழிச்சு போட்டு தீர்த்து வச்சு முடிச்சு விட்ருவா. குழப்பாண்டி குழப்பாண்டி.
நாம போறோம் பாருங்க.
நாம போட போறியா?
ஆமா.
எனக்கு அது ஒன்று மட்டும் தான் போடல. ஏழு கொண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா. போலாமா திருப்பதிக்கு? என்னடா நாமம் போடுறேன்னா இப்படி போட்டு வச்சிருக்க? நல்லா போடுறா போச்சு.
அப்படிதான் எனக்கு போல தெரிஞ்சுக்கு. ஜி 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 இ காத்து.
அப்படிலாம் அசிங்கம் பண்ணக்கூடாதம்மா. சி எச்ச தொட்டெல்லாம் வைப்பாங்களா? சீ. ஆ சரி வை. ம்
ஏய் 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 ஆ அங்க
அது அங்கே தொடு நல்லா கொடு, நான் போடுறேன். கொடு நான் வைக்கிறேன். தூக்கம் வருது நட கொடு.
ஆ ஆ குடு. ஆ
ம் போதும் போதும்.
இதா.
சரி இன்னும் கொஞ்சம் தொடு. மாமம் ஏழு கொண்டல் வாடா வெங்கட்ரமணா கோவிந்தவரா கோவிந்தோ வரா
கோவிந்தோ நீ ஏலம்மா கோவிந்த பாட்டு.
கோவிந்தோ கோவிந்தா.
கோவிந்தா சச கோவிந்தா வெங்கடரமண கோவிந்தா ஸ்ரீமந்தவாச கோவிந்தா ஸ்ரீமந்த வேதா கோவிந்தா கோவிந்தா சச கோவிந்தா வெங்கடரமண கோவிந்தா ஸ்ரீமந்தவாச கோவிந்தா.
ம் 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 குடிகார வாசா கோவிந்தா. குடிகாரா குடிகாரா.
அங்க பாரு கொஞ்சம்.
ஏ சூப்பரா இருக்குப்பா. அம்மா இங்க பாரு என்ற மேக்கப் பைத்தியக்கார கும்மட்டை மாதிரியே இருக்கு. பைத்தியக்காரா மண்டை மண்டை மண்டை.
பெட்டோத்தி கூந்தவனம்மா.
ம் சரி பாய் சொல்லு. பாய்.
இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் இல்லை. சண்டே சண்டே ஆச்சுன்னா என் பொண்ணுக்கு நான் தான் வந்து ஜோக்கர் காமெடி.
ஆ இங்க கண்ணுல போடணும்.
கண்ணிலலாம் போடக்கூடாதுப்பா. சரி பாய் சொல்லு. இன்னைக்கு சண்டே எல்லாருக்கும் சொல்லு ஹாப்பி சண்டே. இங்க வா.
நான் டூ டேஸ் அம்மா வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லுடா. அம்மா வீட்டுக்கு வந்தேன், இப்போ நான் கிளம்பிட்டேன், நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
சொல்லுமா.
சொல்லு, பேசு, அழகாக பேசணும். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு ஃபஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. இங்கே வா.
Hi friends.
ஏய், இன்னும் இங்கே வா. ஜப்பா சாமி, சென்னிபா சென்னிபா.
அம்மா வீட்டுக்கு வந்த
ஆ, hi friends.
Hi friends.
ஆ, two days நான் அம்மா வீட்டுக்கு வந்தேன்.
Two days அம்மா வீட்டுக்கு வந்தேன்.
ஏய் ஒழுங்கா.
ம், அப்புறம் இப்போ வந்து கிளம்பியாச்சு. அம்மாவுக்கு மேக்கப் போட்டிருக்க சொல்லு.
அம்மாக்கு இப்போ மேக்கப் போட்டு இருக்கேன்.
ம், அப்புறம் நெக்ஸ்ட்டு சண்டே வருவா அம்மா.
அம்மா
ம், சண்டே சண்டே வருவா நிதிஷா குட்டி அம்மா பார்க்க.
காத்து
ம், சரி போதும்
ஐப்ரோ
தாயே.
போதும் போதும்.
இது
சரி பாய் சொல்லு.
இன்னும் போடலையாமா, அதுக்குள்ள பாயாமா
ம், சரி போதும், பாய் பாய் சொல்லு.
பட்டேன்.
ஆ, பாய்
பாய் பாய் உம்மா தாத்தா.
டாட்டா. உம்மா.
உம்மா லக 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 லக.
ம், உம்மா. லக்கு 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 லக்கு. கோலப்பாண்டி கோலப்பாண்டி.
இது கொஞ்சம்.